அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாஜக சாமுவேல். இன்றைக்கு தமிழக அரசியல பரபரப்பாய் பார்த்து கொண்டிருப்பவர் நம்முடைய பாஜகனுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள். அதை யாராலும் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாய் இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய தாமரை சின்னத்தினுடைய சொந்தக்காரர் அண்ணன் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். எங்க போனாலும் அண்ணாமலை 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 அண்ணா அண்ணாமலை தான். ஒரு சில காலகட்டத்தில் ஒரு பேப்பரை திருப்பி பார்ப்போம், பாஜக என்ற துண்டு செய்தி வந்திருக்கிறதா என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு பாஜக என்ற பெயர் வராத துண்டு செய்திகளும் கிடையாது, நாளிதழ்களும் கிடையாது. அது நக்கீரன் பெரிய மீசக்காரர் கோபாலா இருக்கட்டும், அதிலும் இன்னைக்கு அண்ணாமலை அவர்களுடைய பெயரை போட்டால்தான் சாதாரண ஒரு மீடியாவே ஃபேமஸ் ஆகுது. பிளஸ் வந்து இந்த பேப்பர் நாளிதழ்கள் ஃபேமஸ் ஆகுது. அவருக்குன்னு ஒரு எப்படி சொல்றது, அவங்க மீம்ஸ் போடுறேன்னு சொல்லி போடுறாங்க. ஆனா இன்றைக்கு அண்ணாமலையார் பேர் இல்லாமல் தமிழகம் இல்லை. அது தொலைக்காட்சி ஊடகமா இருக்கட்டும், பேப்பர் நாளிதழ்களா இருக்கட்டும், புக்லெட்டா இருக்கட்டும், ட்விட்டரா இருக்கட்டும், சமூக ஊடகத்தில் இருக்கிற அத்தனை ஓபிஸ்களும், அதாவது எப்படின்னா இருநூறு ரூபாய் கண்டெம்ட்டை இருநூறு ரூபாய் வாங்கிக்கின்னு கண்டெம்ட் போடுற திமுகனுடைய உடன்பிறப்புகளா இருக்கட்டும், எல்லாரும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில மிகப்பெரிய ஒரு புரட்சி இன்றைக்கு உண்டாக்கி இருக்கிறார். டெல்லி சென்றிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். மிகப்பெரிய ஒரு புரட்சி இன்றைக்கு ஒரு தாக்கத்தை தமிழகம் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தி அரசியல் மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடம் இல்லாத கழகம், காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்பதை இன்றைக்கு எங்களுடைய தலைமுறை பார்க்க போகிறது. அண்ணன் அண்ணாமலையார் அவர்களுக்கு நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாஜக சாமுவேல். இன்றைக்கு தமிழக அரசியல பரபரப்பாய் பார்த்து கொண்டிருப்பவர் நம்முடைய பாஜகனுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள். அதை யாராலும் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாய் இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய தாமரை சின்னத்தினுடைய சொந்தக்காரர் அண்ணன் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். எங்க போனாலும் அண்ணாமலை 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 அண்ணா அண்ணாமலை தான். ஒரு சில காலகட்டத்தில் ஒரு பேப்பரை திருப்பி பார்ப்போம், பாஜக என்ற துண்டு செய்தி வந்திருக்கிறதா என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு பாஜக என்ற பெயர் வராத துண்டு செய்திகளும் கிடையாது, நாளிதழ்களும் கிடையாது. அது நக்கீரன் பெரிய மீசக்காரர் கோபாலா இருக்கட்டும், அதிலும் இன்னைக்கு அண்ணாமலை அவர்களுடைய பெயரை போட்டால்தான் சாதாரண ஒரு மீடியாவே ஃபேமஸ் ஆகுது, ப்ளஸ் வந்து இந்த பேப்பர் நாளிதழ்கள் ஃபேமஸ் ஆகுது. அவருக்குன்னு ஒரு எப்படி சொல்றது, அவங்க மீம்ஸ் போடுறேன்னு சொல்லி போடுறாங்க. ஆனா இன்றைக்கு அண்ணாமலையார் பேர் இல்லாமல் தமிழகம் இல்லை. அது தொலைக்காட்சி ஊடகமா இருக்கட்டும், பேப்பர் நாளிதழ்களா இருக்கட்டும், புக்லெட்டா இருக்கட்டும், ட்விட்டரா இருக்கட்டும், சமூக ஊடகத்தில் இருக்கிற அத்தனை ஓபிஸ்களும், அதாவது எப்படின்னா இருநூறு ரூபாய் கண்டெம்ட்டை இருநூறு ரூபாய் வாங்கிக்கின்னு கண்டெம்ட் போடுற திமுகனுடைய உடன்பிறப்புகளா இருக்கட்டும், எல்லாரும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில மிகப்பெரிய ஒரு புரட்சி இன்றைக்கு உண்டாக்கி இருக்கிறார். டெல்லி சென்றிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். மிகப்பெரிய ஒரு புரட்சி இன்றைக்கு ஒரு தாக்கத்தை தமிழகம் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தி அரசியல் மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடம் இல்லாத கழகம், காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்பதை இன்றைக்கு எங்களுடைய தலைமுறை பார்க்க போகிறது. அண்ணன் அண்ணாமலையார் அவர்களுக்கு நன்றி.